ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ஆல்ரெடி வந்து delivery experience and family planning experience பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேங்க. உங்களோட சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஹாஸ்பிட்டலை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுங்கக்கா, எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் பனிமலர் பூந்தமல்லி ஹாஸ்பிட்டலில் தான் செக்கப் போயிருந்தேங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து எயித்து மந்த் வரைக்குமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் செக்கப் பார்த்துருந்தேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு தான் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க, இந்த ஹாஸ்பிட்டல் போய் பாருன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து மந்தில் தான் இந்த ஹாஸ்பிட்டல் வந்திருந்தேன். நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து நைன்த்து மந்த் வரைக்கும் தான் பார்த்தா தான் இங்கே டெலிவரி பார்க்க முடியும்னு கிடையாது. நீங்கள் எப்போ வந்தாலுமே நீங்கள் டெலிவரி பார்க்கலாம். டெலிவரி அப்போ கூட வந்து நீங்கள் கார்டு போட்டு டெலிவரி பார்த்துக்கலாங்க. நான் நைன்த்து மந்த்து தான் செக்கப் வந்திருந்தேங்க. ஒரு ரெண்டு வாட்டி செக்கப்புக்காக வந்திருந்தேன். தேர்ட் வாட்டி நான் வரும்போது பார்த்தீங்கன்னா என்னை வந்து க்ரோத் ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. க்ரோத் ஸ்கேனுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. பட் டாப்லர் ஸ்கேனும் சேர்த்து எடுக்கணும்னு சொன்னாங்க. வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்னு சொன்னாங்க. அது வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட பேசி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டே வந்து க்ரோத் ஸ்கேனும் அப்புறம் வந்து டாப்லர் ஸ்கேனும் எடுக்கிறேன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு அப்போது தெரியாது நான் அன்றைக்கே அட்மிட் ஆவேன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபிஃப்த்து மந்த்து செவன்த்து மந்தில் எடுத்த ஸ்கேன்லலாம் வந்து water level fourteen point eight அப்புறம் வந்து லெவனுக்கு மேலே தான் இருந்துச்சு. பட் நான் இப்போ ரீசெண்டாக எடுத்த நைன்த்து மந்த்து ஸ்கேனில் வந்து வாட்டர் லெவல் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ தான் இருந்துச்சு. ஆனால் என் கூட வந்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் தான் இருந்துச்சு. பட் அவங்க வந்து சிக்ஸ்த்து மந்த்து செவன்த்து மந்த்துன்றதுனால அட்மிட் ஆகி அந்த மாதிரி குளுக்கோஸு அப்புறம் ட்ரிப்ஸ்லாம் ஏற்றுனானா சரியாயிடுன்ற மாதிரி அட்மிஷன் போட்டுட்டாங்க. பட் எனக்கு தேர்ட்டி செவன் வீக்ஸ் கிட்ட ஆனதுனால இன்னும் வாட்டர் லெவல் கம்மியாயிடுச்சுன்னா பேபி வந்து வயிற்றுலேயே மோஷன் போயிடுவாங்க, சிசரிங் பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் ரொம்பவே பயந்துட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா இன்றைக்கி அட்மிஷன் போட்டுருமா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து குழந்தை பிறந்துருன்ற மாதிரிலாம் முன்னாடியே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு நான் கட்டின அமௌண்ட்டே வந்து அட்மிஷன் ஃபீஸ் தான். ஸோ அதாவது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அமௌண்ட்டு பே பண்ணேன் ஓபியில் போயிட்டு. அட்மிஷன் போட்டுட்டு வந்த உடனே ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே வர சொன்னாங்க. நான் உள்ளே போய் ப்ரொசீஜர்லாம் எழுதி கொடுத்துட்டு வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வார்டில் ஒரு ஒன்றரை நாள் கிட்டே இருந்தேங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு மூணு மணிக்கு வந்து என்னை வார்டு ஷிஃப்ட் பண்ணாங்க. அடுத்த நாள் ஒன்றரை மணி வரைக்குமே நான் வார்டில் தான் இருந்தேன். எனக்கு செக்கப் பார்க்கும்போது கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆகலைன்னு சொன்னாங்க. பட் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட டாக்டர் வந்து செக் பண்ணி கர்ப்பப்பை வாய் வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து சாப்பிட்டுட்டு ஆப்ரேஷன் தியேட்டர் போயிடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
என் ஒய்ஃப்க்கு டெலிவரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. இப்போ நான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறேன். போய் பார்த்தா தான் என்ன சுச்சுவேஷன் தெரியும். ரெண்டு மணிக்கு லேபர் வார்டு கூப்பிட்டு போனாங்கன்னு சொன்னாங்க. மணி இங்கே நாலரை ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரமாக போய் என்னென்னு போய் பார்த்துட்டு நான் தெரியும்.
நான் லேபர் வார்டுக்கு ஒன்றரை மணிக்கெலாம் ஷிஃப்ட் ஆகிட்டேங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்து கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆகிடுச்சின்னு சொன்னாங்க. ஜெல் வச்சாங்க. ஜெல் வச்ச ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே பெயின் வந்துருச்சு. லைட்டான பெயின் தான் இருந்துச்சு, கொஞ்சம் தாங்குற மாதிரி தாங்க இருந்துச்சு. த்ரீ ஓ கிளாக்லாம் வந்து எனக்கு ஹெவி பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் என்னால் அந்த வலியை தாங்கவே முடியல. அந்த டைம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யூரின் வந்துட்டே இருந்துச்சு. யூரின் போயிட்டு வரத்துக்குள்ளேயே அந்த பெயின் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஃபைவ் மினிட்ஸில் வந்து வந்துட்டே இருந்துச்சு. எனக்கு வந்து சமாளிக்கவே முடியல. கூட பேரண்ட்ஸ் இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி தோணுச்சு. சிக்ஸ் ஓ கிளாக்காக கர்ப்பப்பை வாய் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. சர்விக்ஸ் வந்து டென் சென்டிமீட்டர் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. உடனே ஆப்ரேஷன் தேட்டர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. லேபர் வார்ட்லேயே நிறைய ரூம் இருக்குங்க. வலி வரத்துக்கு ஒரு ரூமில் இருந்தோம். ஸோ சர்விக்ஸ் ஓப்பன் ஆன உடனே வேற ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க உள்ளேயே. ஸோ அங்கே வந்து சிக்ஸ் டென்னுக்குலாம் பாப்பா பிறந்துட்டாங்க. நார்மல் டெலிவரிக்கு எனக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் வாங்கினாங்க. ஆப்ரேஷனாக இருந்தால் த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் கிட்ட ஆகுன்ற மாதிரி நான் விசாரிச்சிருந்தேன். டெலிவரி பார்த்ததுக்கு இந்த அமௌண்ட் இல்லைங்க. அவங்க வந்து பில் எழுதி கொடுப்பாங்க. அவங்க எழுதி கொடுத்த பில் எடுத்துகிட்டு போய் பார்மசியில் கொடுத்தோம்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் கிட்ட வரும். பட் நம்மக்கிட்ட தௌசண்ட் ருபீஸ் கிட்ட தான் வாங்கினாங்க. சாரிங்க, இதை சொல்ல மறந்துட்டேன். அட்மிஷன் ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் வாங்கியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்லங்க. நார்மல் வார்டு ஷிஃப்ட் பண்ணும்போது டேப்லெட்லாம் வாங்குறதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட ஆச்சு. ஸோ அதையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். பாப்பா வந்து சிக்ஸ் டென் பிறந்தாங்க. பாப்பா பிறந்த உடனே எத்து நெஞ்சு மேலேயே போட்டுட்டாங்க பாப்பாவை. ஸோ அதுக்கப்புறமா ஸ்டிச்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்டிச்சஸ் கிட்ட போட்டாங்க. பட் எனக்கு வந்து மறுப்பூசி எதுவுமே போடலை. லைட்டாக பெயின் இருந்துகிட்டே தாங்க இருந்துச்சு. ஸோ ஸ்டிச்சஸ் பெயின் எப்படி இருக்குன்றதையும் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளே ஒரு ரூமில் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்குமே நாங்கள் அந்த ரூமில் தான் இருந்தோம். அடுத்த நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு மணிக்கு வந்து நான் நார்மல் வார்டு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க முந்நூற்றி முப்பது. ஸோ அங்கே தான் வந்து ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஃபுட்டு எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஃபுட்டோடு சேர்த்து ஈவினிங் பால் அப்புறம் சுண்டல்லாம் கொடுப்பாங்க. இங்கே வந்து தங்குறதுக்கு வந்து அமௌண்ட்டு கிடையாதுங்க. இது வந்து அட்மிஷன் ஃபீஸ் தான் ஒரு டூ ஹண்ட்ரட் வாங்கியிருக்காங்க. வார்டில் தங்குற பேஷண்ட்டுக்கு வந்து ஃபுட்டு ஃப்ரீ தாங்க. பட் வார்ட்லேயே பார்த்தீங்கன்னா சிஸ்டர் வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதை வாங்கிக்கிட்டிங்கன்னா நம்ம கூட தங்குறவங்களுக்கும் வந்து ஃபுட் ஃப்ரீ தான். ஸோ அது ஒரு கேண்டீனா அங்கே போய் நம்ம வாங்கிக்கணும். நார்மல் வார்டு ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறமா அவங்களும் வந்து ஒரு பில் மாதிரி கொடுத்தாங்க. பார்மசியில் போயிட்டு டேப்லெட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். டேப்லெட்டு, ட்ரிப்ஸ் அப்புறம் மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட ஆச்சுங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் டேப்லெட், ட்ரிப்ஸு, மேல் செலவு தான் கொஞ்சம் அதிகமாகும். மற்றபடி இவங்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குலாம் எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்க மாட்டாங்க. எனக்கு நார்மல் டெலிவரி ஆகும்போதே ஃபேமிலி பிளானிங் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. நான் கேட்டு சொல்கிறேன்னொடனே காப்பர் டீ போட்டுட்டாங்க. அப்புறமா நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபேமிலி பிளானிங் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லிட்டேன். நார்மல் டெலிவரி ஆன டூ டேஸ் கழிச்சு தான் ஃபேமிலி பிளானிங் பண்ணாங்க.
டியூஸ்டே சிக்ஸ் டென்னுக்கு பாப்பா பிறந்தாங்க. ஃப்ரைடே எயிட் ஓ கிளாக் தான் ஃபேமிலி ஆப்ரேஷன் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ட்ரெஸ்ஸு, ரிப்பனு, அப்புறம் வந்து மூக்குத்தி, மெட்டிலேருந்து எல்லாமே கழட்டினோன்ற மாதிரி சொன்னாங்க. நான் காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் எழுந்துட்டேன். தூக்கமே வரலங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்துச்சு. பட் வியாழக்கிழமை எயிட் தேர்ட்டிக்கெலாம் சாப்பிட சொல்லிட்டாங்க. டென் ஓ கிளாக் மேலே பச்சை தண்ணி கூட வாயில் படக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாப்பாவுக்கும் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, ரொம்ப பசி எடுத்துகிட்டே இருந்துச்சு. அடுத்த நாள் செவன் ஓ கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா தலை வார ஆரம்பிச்சிட்டேன். தண்ணி சுத்தமாக குடிக்காதனால செம பசி எடுத்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் அவங்க ட்ரிப்ஸ் வந்து ஏற்றிட்டே தாங்க இருந்தாங்க. காலையில் எந்த டேப்லெட்டுமே போடலை, தலை மட்டும் வாரினேன். எனக்கு என்னமோ இந்த ரெட்டை ஜடை போடும்போது ஸ்கூல் ஞாபகம் தான் வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த ரிப்பன் ரொம்ப சின்னதாக இருந்துச்சுங்க, கட்டவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எனக்கு தலை வாரினவங்க. ஸோ அப்புறமா வந்து இதை வந்து ரொம்ப கீழே இறங்கக்கூடாது, மேலே தூக்கி தான் போடணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி தலையை நல்லா பின்னிட்டேன். பட் இது கொஞ்சம் மேலே தூக்கி போட சொன்னாங்க, அதே மாதிரி பின்னிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயமும் பதட்டமும் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. என்ன தான் அவங்க பண்ணிக்கோங்க நல்லது தான் சொன்னாலுமே எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டொமக்கில் வந்து ஸ்டிச்சஸ் போடுவாங்கன்னொடனே பயம் வந்துருச்சு. எப்போவுமே இந்த ஹாஸ்பிட்டலில் காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பாவை வெயிட் போடுவாங்க. பாப்பா பிறந்ததுலேருந்து எவ்வளோ வெயிட்டுன்றதையும் அவங்க செக் பண்ணுவாங்க. ஒரு வழியாக ஆப்ரேஷன் தேட்டர் போயிட்டாங்க. நான் எயிட் ஓ கிளாக்லாம் ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளே போயிட்டேன். பட் எனக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு நைன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அது வரைக்குமே ஒரு ரூமில் வந்து நான் படுத்துட்டேன், ரொம்ப கேராக இருந்துச்சு. அப்புறம் வந்து நீங்கள் தான் ஃபேமிலி பிளானிங் பண்ணுறீங்களான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே பண்ணிட்டாங்க. முதுகில் ஒரு ஊசி போட்டாங்க, ரெண்டு ஊசி கிட்ட போட்டாங்க. வலிச்சுது, லைட்டாக அப்படியே படுத்தேன். கால்லாம் நல்லா மறுத்து போயிடுச்சுங்க. தோலாண்டை வந்து கிள்ளி பார்த்தாங்க. ஸோ அப்போ வந்து பெயின் வந்து நிறைய இருந்துச்சு. அப்படியே வயிற்றுலையும் கிள்ளி பார்த்தாங்க. அப்போ வந்து பெயின் கம்மியாக இருந்துச்சுன்னு மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறமா தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஃபேமிலி பிளானிங் பண்ணாங்க. ரொம்ப நேரம்லாம் ஆகலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பயம் வந்துருமேன்றதுக்காக கண்ணை கட்டிட்டாங்க. நம்ம அதை பார்த்தா பயந்துருவோம்னு சொல்லிட்டு கண்ணை மட்டும் மூடிட்டாங்க. பட் அவங்க வந்து என்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஏன்னா நான் ரொம்ப பயப்படக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, பிபி ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே செக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பிபியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிளானிங் பண்ணும்போது பிபியும் வந்து கரெக்டாக இருக்கான்றதையும் பார்த்துட்டே தான் இருந்தாங்க. எனக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பில் வந்தது. ஸோ இது வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கான பில் இல்லை. டாக்டர்ஸ் வந்து ஒரு பில் மாதிரி எழுதி கொடுத்தாங்க. அதை ஃபார்மசியில் போயிட்டு அந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஸோ அதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினாங்க. இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஃபைவ் ஓ கிளாக் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தண்ணி குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ அப்புறமா வந்து ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து வார்டு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. வார்டு ஷிஃப்ட் பண்ணதுமே ஒரு அடுத்த நாள் வந்து எனக்கு பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. அதுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து பில் வந்தது.
நான் மண்டே ஈவினிங் மூணு மணிக்கு வந்து அட்மிஷன் போட்டிருந்தேங்க. அடுத்த வாரம் மண்டே ஈவினிங் தான் எனக்கு டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. ஒன் வீக் கிட்ட நான் ஹாஸ்பிட்டலில் இருந்த ஜேர்னியை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். மொத்தமாக எனக்கு ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக எனக்கு ஹாஸ்பிட்டலில் எயிட் தௌசண்ட் கிட்ட செலவாச்சுங்க. மேல் செலவு, ஃபுட் செலவு, அப்புறம் வரப்போக செலவு எல்லாமே சேர்த்து எனக்கு எயிட் தௌசண்ட் கிட்ட ஆச்சு. நார்மல் டெலிவரி வந்து டென் தௌசண்ட்குள்ளே ஆகுங்க. பட் ஆப்ரேஷன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட வந்துடும். ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா, அதாவது பிபி அப்புறம் தைராய்டு, ஒரு சில ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா அதுக்கு அதிகமாக செலவாகும். பட் நான் விசாரித்த வரைக்கும் ஆப்ரேஷன்னா ஒரு தேர்ட்டீன் ஃபிஃப்டீன் கிட்ட முடியும். எதனாவது ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா மட்டும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட ஆகுன்ற மாதிரி ஒருத்தங்கிட்ட விசாரிச்சிருந்தேன். ஸோ அவங்க தான் சொன்னாங்க. ஒரு வழியாக மண்டே ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. பாப்பா கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறதுல செம்ம ஹாப்பிங்க. என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா கேப் புக் பண்ணிட்டாரு. ஸோ கேப் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நானும் பாப்பா அப்புறம் எங்கள் அம்மா எல்லாருமே பேக் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நான் ஒன் வீக் இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தது பார்த்தீங்கன்னா எனக்கு போர் அடிக்கவே இல்லை. ஏன்னா என் கூட ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ அவங்க என் கூட ஜாலியாக பேசிகிட்டே இருந்தாங்க. ஒரே நாளில் தான் எங்களுக்கும் அவங்களுக்குமே குழந்த பிறந்துச்சு. ஸோ ஒரே நாளில் தான் ஃபேமிலி பிளானிங்கும் பண்ணியிருந்தோம். ஸோ ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. பட் நாள் போகிறதே தெரியலங்க. ஹாஸ்பிட்டல் வந்து அட்மாஸ்பியர் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். ஹாஸ்பிட்டல்னு பார்க்கும்போது மேல் செலவு தான் நிறைய ஆச்சே தவிர்த்து மற்றபடி நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து டெலிவரி வரைக்குமே நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். செக்கப்பு, டெஸ்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். பட் நீங்கள் வாங்கக்கூடிய டேப்லெட், அயன் டேப்லெட், கால்சியம் டேப்லெட்லாம் நீங்கள் ஃபார்மசியில் வாங்குவீங்க இல்லையா, ஸோ அதுக்கு தான் நீங்கள் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லா செலவுமே உங்களுக்கு ஃப்ரீ தாங்க. எனக்கு நைன்த்து மந்தில் தான் இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி தெரிஞ்சுது. ஸோ அதனால் நான் நைன்த்து மந்த் செக்கப்புக்காக தான் வந்திருந்தேன். முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து ஸ்கேனு, டெஸ்ட்டு எல்லாமே இங்கே ஃப்ரீயாகவே எடுத்துருக்கலான்னு தோணுச்சு. ஐயோ, இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே தெரிஞ்சிருக்க கூடாதான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது delivery experience, family planning experience எல்லாமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக மறக்காமல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இனிமேல் நம்ம சேனலில் ப்ரெக்னென்சி சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து வருங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். Thank you so much. Bye.